வணக்கம் மக்களே. ஸோ நான் இன்னைக்கு காலைல எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம மார்த்தாண்டத்துலேருந்து ஞாராவளை தாண்டி மேல்புறம் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு ஷாப்பு. இந்த ஷாப் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பனை ஓலையில் செய்யப்பட்ட நிறைய பொருட்கள் இந்த கடையில் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அக்காணி எப்போவுமே கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுவும் சே சீசன் பேஸ் பண்ணி கிடைக்குமா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி கூட இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த கடை தான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை சார்ந்த பொருட்களை விற்கிறாங்க. பாக்கு மட்டை, பனைமரத்தில் செய்யப்பட்ட பொருள், அப்புறம் தென்னை மரத்தில் சம்பந்தமானது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருட்கள் அந்த கடைக்கு வெளியில் வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும், இந்த கூடைகள்லேயே எல்லாமே பார்த்தீங்கன்னா பனைமரம் அப்புறம் மூங்கில்ல பண்ணது, இந்த மாதிரியே பல விஷயங்கள் நான் வெளியே தொங்க போட்டிருக்கதை பார்த்தேன். ஸோ நம்ம ஊரில் இது மாதிரி ஒரு கடை இருக்கிறத நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறனால போயிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் அந்த கடைக்கு போனேன். இந்த கடையில் போயிட்டு ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது எப்படின்னா அந்த கடவுன்னு சொல்லுவாங்க, பனை ஓலையில் செய்யப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண டைம்லலாம் இந்த சாம்பார்லாம் கோருவாங்கல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் செய்யப்பட்ட கூடைகள். அது இல்லாமல் நிறைய அந்த பொம்மைகள் நிறைய வச்சுருந்தாங்க, மண்ணில் செய்யப்பட்டது. இது வந்துட்டு ஒவ்வொரு டைம்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் விசேஷத்துக்கு எல்லாமே வாங்கிட்டு போவாங்க, இந்த சரஸ்வதி பூஜை அந்த மாதிரி. இது வந்துட்டு அந்த சாம்பிராணின்னு சொன்னாங்க, உள்ளுக்குள்ளே அந்த சாம்பிராணி வச்சாச்சுன்னா அப்படி வரும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் சாம்பிராணி புகை போடுவாங்களா அது. இந்த மாதிரியான பேஸ்கெட் எல்லாமே நிறையவே அந்த கடை ஃபுல்லாகவே இருந்துச்சு. செடி தொங்க வைக்கிற மாதிரி. அது இல்லாமல் பேஸ்கெட்லேயே பார்த்தீங்கன்னா சிலது பார்த்தீங்கன்னா மேலே க்ளோஸ் பண்ணுற பேஸ்கெட் மாதிரி இருக்கும், சிலது பார்த்தீங்கன்னா அது ஓப்பனாகவே இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த பீங்கானில் பண்ண ஊறுகாய் ஜாடி, இந்த மாதிரியான ஜாடிகள் நிறையவே இருந்துச்சு, பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம டீ கப்பு, காஃபி கப், இந்த மாதிரி அதுவும் பெருசு சின்னது அந்த மாதிரி பெரிய சைஸில் சின்ன சைஸில் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே எப்போவுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வரும், சேலாகி போகும். இந்த வித்தியாசமான பொருட்கள் வாங்கி யூஸ் பண்ணுற மக்கள் நிறைய பேர் இந்த கடையை தேடி வந்து வாங்கிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் நான் பார்த்தது எல்லாமே. ஸோ பானை மாதிரி டிசைனில், அப்புறம் கிருஷ்ணன். ஸோ வீட்டில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூஜைக்கு வைக்கிறது இந்த மாதிரியெல்லாம் நிறைய பொருட்களுமே அங்கே இருந்துச்சு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் செய்யப்பட்ட கூடைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள், பூக்கள் இதெல்லாமே கோயிலுக்கு பூஜைக்கு இது மாதிரி கொண்டு போகிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே பனை ஓலையில் செய்யப்பட்ட பல விதமான பல சைஸ்லேயும் இருக்கிற அந்த ஃப்ளவர் பேஸ்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ருபீஸ்லேருந்து கூட கூட இந்த ரேட்டில் வந்துட்டு நிறைய ரேட்டில் இது இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ பல கலர்லேயே இருக்கும். இதில் இருக்கிற அந்த சின்ன பேஸ்கெட் தான் நைன்டி ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுறது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு வகையான அஞ்சரைப்பட்டி மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கே உள்ளுக்குள்ளாடி இந்த மசாலாலாம் போட்டு வைக்கலான்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக தான் இருந்துச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தொப்பி இருக்குல்ல, அது சின்ன குழந்தை சைஸ்லேருந்து ஒரு மூணு நாலு சைஸில் இந்த தொப்பி இருக்குது, கேப் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பனை ஓலையில் செய்யப்பட்ட அந்த ட்ரே. அதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன ட்ரே, பெரிய ட்ரே, அது மாதிரி பல சைஸில் அந்த ட்ரே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பல கலர்லேயுமே இருந்துச்சு. இதோட பேர் என்னது? இது அதே தான் பாக்ஸ் மாதிரி வரும்.
இது வந்து அதே தான் பாக்ஸ் மாதிரி வரும். இது வந்து இப்படி அந்த ட்ரே மாதிரி இதில் மூடி இல்லை.
இது மூடி எதாவது உண்டா? மூடி கிடையாது. இதெல்லாம் என்ன ரேட் இருக்கும்?
அதெல்லாம் நானூறு நானூற்றம்பது அந்த ரேட்டு.
நானூறு நானூற்றம்பது ரூபா. இது அதில் மூடியோடது.
ம் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணுவாங்க வந்து வாங்குவாங்க.
சரி சரி.
ரேட்டு பார்க்கணும்.
இந்த ஃப்ளவர் வாஸ் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க தானே?
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ஆ.
அது கட்டி வைக்கணும் முடியாது.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு இந்த அந்த காலத்தில் யூஸ் பண்ணுற வந்துட்டு இந்த மல்லி மசாலாலாம் போட்டு வைப்பாங்கல்ல, ஸோ அந்த அஞ்சரை பெட்டி தான் இது. இது இப்போவுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் பண்ணியிருக்காங்க. நிறைய அந்த ரெண்டு ட்ரே மாதிரி இருக்குது உள்ளே. அது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் செய்யப்பட்டது இது. இதே இதில் பார்த்தீங்கன்னா இவங்க சின்ன சைஸும் வச்சுருந்தாங்க, பெரிய சைஸ்லேயுமே இருக்குது இதில். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு பனை ஓலையில் செய்யப்பட்ட ஒரு ஸ்டோரேஜ் மாதிரியான பாக்ஸ் இது. இது பார்க்குறதுக்கே கொஞ்சம் நவர இந்த வீட்டில் வந்துட்டு லேடிஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷன் மாதிரி இருக்கும். வழக்கமாக பிளாஸ்டிக்கில் விற்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனை ஓலையில். இப்போ நீங்கள் பார்க்குறது இது ஒரு பழக்கூடை. பழக்கூடையாகவும் யூஸ் பண்ணலாம், மற்ற மாதிரி வேறு ஏதாவது நீங்கள் போட்டு வைக்கிறது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இதுவுமே பனை ஓலை தான் ஃபுல்லாகவே. வித்தியாசமான டிசைனில் செய்யப்பட்ட பனை ஓலையில் செய்யப்பட்ட நிறைய பொருட்கள் விதவிதமாக இந்த கடையில் நிறையவே இருக்குது. இப்போ என் கையில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த மூங்கிலில் செய்யப்பட்ட ஒரு புட்டு குழல். இது ஆக்சுவலாக என்னென்னா இப்போ அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நமக்கு வேணும்னா அவங்க அதில் ஹோல் போட்டு கொடுப்பாங்க. வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மூங்கிலில் செய்யப்பட்ட கூடை வந்துட்டு கோழி அந்த மாதிரி பறவைகள் ஏதாவது வளர்க்கணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணுவாங்க. மேலே வச்சு மூடி வச்சுருவாங்க.